இருளினை போக்கிடுமே, அகத்தின் இருளினை போக்கிடுமே, இகத்தில் அவர் பணி காட்டிடுமே. தாமே வார்த்தையாய் வந்தவரே, தாரணி மீட்டிட வந்தவரே, வழிபடுவோம் வாரே, இறைபதம் தொழுதிடுவோம் வாரே, வாரே, வழிபடுவோம் வாரே. சேர்ந்து மன்றாடுவோம். எங்கள் கன்மலையும் எங்கள் மீட்பருமாகிய கர்த்தாவே, எங்கள் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் நினைவுகளும் உம் திருமுன்னர் ஏற்புடையதாய் இருப்பதாக. ஆமென். அமர்வோம். ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். 11 மாதங்களை நிறைவு செய்து 12ஆம் மாதத்தின் முதல் நாளிலே கொஞ்சம் குளிர் இருப்பதைப் போல ஒரு சூழ்நிலை இருக்கும் போதிலும் கூட கடவுளுடைய வார்த்தைக்கு நாம் காத்திருக்கும்படியாய் இந்த நேரத்திலும் வந்திருக்கிற நம்மை கடவுள் தம் திட்டத்தின்படியே ஆசீர்வதித்து நடத்துவாராக. இந்த மாதம் நாம் பெற்றுக்கொள்கிற வாக்குத்தத்தம் ஏசாயா இறைவாக்கினர் புத்தகம் 11வது அதிகாரம் 9ஆம் திருவாக்கியம்.
என் பரிசுத்த பர்வதம் எங்கும்,
என் பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை.
தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை. சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல்
சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும்.
பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால்
அன்பானவர்களே, ஒரு ஆழமான வாக்குறுதியை நாம் பெற்றுக்கொள்ள இங்கே வந்திருக்கிறோம். என்ன வாக்குறுதி? பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். ஏன் இப்படி நிறைந்திருக்கும் என்பதற்கு இரண்டு காரியங்களை இந்த ஏசாயா தீர்க்கதரிசி முன்னதாக சொல்லுகிறார். என் பர்வதம் எங்கும், என் பர்வதம் எங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை. ஆகவே சமுத்திரத்தில் எப்படி, கடலிலே எப்படி தண்ணீர் நிறைந்திருக்கிறதோ அப்படி பூமி எங்கும் கர்த்தரை அறிகின்ற அறிவினால் நிறைந்திருக்க போகும் என்று சொல்லுகிற ஒரு பெரிய வாக்குறுதியை இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். நம்மை சுற்றிலும் எங்கும் இருக்கின்ற சூழ்நிலைகள் நாம் உணர்ந்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கிறது? அரசு அதிகாரம், அரசின் அதிகாரங்கள் எல்லாம் மையப்படுத்தப்பட்டதாக, இந்த மையப்படுத்தப்படுவதற்கு நேராக பல்வேறு விதங்களில் மக்கள் மீது திணிக்கப்படுகின்ற கொடுங்கோன்மை நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அரசு.
வரி விதிப்பு, மக்களை எப்படி பிரிப்பது, சமயத்தின் ரீதியாக பிரிப்பது, இனத்தின் ரீதியாக பிரிப்பது, மதத்தின் ரீதியாக பிரித்து மக்களுக்குள் கேடுகளை கொண்டு வருகின்ற சூழல். ஏதோ தமிழகம் என்கின்ற நாம் வாழுகின்ற பகுதி அமைதியின் பூங்காவை போல நாம் சித்தரிக்க அல்லது எல்லாரும் சொல்லிக் கொண்டிருக்கிற அந்த நம்பிக்கையின் செய்தி வருகின்ற போதே இன்னமும் தமிழ்நாட்டில் ஏராளமான திருச்சபைகள் திறக்க முடியாமல் அல்லல்படுகிறோம். கிறிஸ்துவின் நற்செய்தி அறிவிப்பதற்கு நாடு நமக்கு அடிப்படை உரிமையை தந்திருந்த போதிலும் நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவிக்கிற போதே நாம் கட்டாயமாக மதம் மாற்றுகிறோம் என்கின்ற பல்வேறு இன்னல்களுக்குள்ளாக நாம் ஆக்கப்படுகின்றோம். கிறிஸ்தவர்கள் குறிவைக்கப்பட்டு அவருடைய வணிகங்கள் தாக்கப்படுகின்றன, அவருடைய நிறுவனங்கள் வளர்ச்சி அடைய முடியாதபடிக்கு சவால்களை சந்திக்கின்றன. பல்வேறு இடர்பாடுகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த இடர்பாடுகளுக்கு நடுவில் தான் கடவுளுடைய வார்த்தை வருகிறது. ஏதோ வெளியில் இருப்பவர்கள் மாத்திரம் நமக்கு இன்னல்கள் தருகிறார்கள் என்று அல்ல, உள்ளேயும் இப்படிப்பட்ட சிக்கல்களை, கிறிஸ்தவர்களுக்குள்ளும் இப்படிப்பட்ட சிக்கல்களை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, கிறிஸ்தவர்களுக்குள் அதுவும் பல திருச்சபைகளிலே ஒரு திருச்சபை இன்னொரு திருச்சபை விமர்சிப்பதும், அது மாத்திரமல்ல, திருச்சபைக்குள்ளே ஒரே திருச்சபைக்குள்ளேயே மற்றவர்களை விமர்சிக்கின்ற போங்கும் இன்னும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகின்ற போங்கும் அதிகரித்து வருகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் தான் இந்த வாக்குறுதியை கடவுள் நமக்கு தருகிறார். என்ன வாக்குறுதி? என் பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை, பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். கர்த்தரை அறிகின்ற அறிவினால் நிறைந்திருக்க போகிற வாக்குறுதியை நமக்கு கடவுள் தருகிறார். ஏன் கடவுள் இப்படிப்பட்ட வாக்குறுதியை தருகிறார்? நாம் இருக்கின்ற சூழல்களுக்கு நடுவில் இப்படிப்பட்ட வாக்குறுதி எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது என்பதை நாம் சிந்திப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். முதல் திருவாக்கியம் இப்படியாய் சொல்கிறது,
ஈசாய் என்னும்
ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி. அது ஈசா அல்ல, ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து. ஏனெனில் இது யாக்கோபு ஏசா என்று சொல்கிற அந்த ஈசா அல்ல, அல்லது ஆபிரகாமின் குமாரனாகிய ஈசாக்கு என்கின்ற ஈசா அல்ல, மாறாக தாவீதின் தந்தையாகிய ஈசாய், ஜெஸ்ஸி என்று சொல்கிற ஈசாயி என்கின்ற அந்த அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் ஒன்று இப்போது என்ன செய்ய போகிறது? எழும்பி செழிக்க போகிறது. என் அன்பானவர்களே, இந்த வசனம் சொல்லுகிற ஒன்று, ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்ற போகிறது. அப்படின்னால் என்ன பொருள்? அது முன்பே மரமாக இருந்தது. அந்த மரம் அது முளைத்து கிளைத்து கிளைகள் பரப்பி அது முன்பே பரந்து நிற்கின்ற ஒன்று. அந்த பரந்து நிற்கின்ற ஒன்றிலிருந்து மீண்டும் ஒரு துளிர் தோன்ற போகிறது. அன்பானவர்களே, ஈசாய் என்கின்ற அந்த நபருடைய மகனாக பிறந்தவர் தான் யார்? தாவீது என்கின்ற மகன். இந்த தாவீதை அருட்பொழிவு செய்ய வருகின்ற போது சாமுவேல் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஒரு குப்பையிலே தைலத்தை நிரப்பிக் கொண்டு பலியிடச் செல்வதை போல நீ என்ன செய்ய வேண்டும்? நீ பெத்லகேமுக்கு போக வேண்டும். ஈசாய்க்கு அங்கே ஒரு அழைப்பு வருகிறது. அப்போது அவர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், நீ வருகின்ற செய்தி சுக செய்தியா? ஏனெனில் இந்த சாமுவேல் முன்பே சவுல் என்கின்ற அரசனை அவர் திருநிலைப்படுத்தினார். சவுல் இப்போது கடவுளுடைய பார்வையிலிருந்து தள்ளிவிடப்பட்டவராக இருக்கிறார். ஆனால் அப்போதே அவர் என்ன செய்கிறார்? அரசனாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறார். அரசனாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிற போதே, அரசனாக தொடர்ந்து அவர் அமர்ந்து ஆளுகை செய்து கொண்டிருக்கிற அரியணையில் வீற்றிருக்கிற போதே தாவீதை ஆண்டவர் அருட்பொழிவு செய்வதற்கு தீர்மானிக்கிறார். அப்படி தீர்மானிக்கின்ற போது அவருடைய வீட்டுக்கு போகிறார். ஈசாயின் வீட்டுக்கு போகிற போது சாமுவேல் சொல்கிறார், உன்னுடைய ஒவ்வொரு மகனையும் வரச் சொல்லு. ஒவ்வொருவரும் திடகாத்திரமாக நல்ல உயரம் உள்ளவர்களாக நல்ல உடற்கட்டுடையவர்களாக இருக்கிறார்கள். அவர் வெளியே பார்த்து, ஒருவேளை இவன் தான் அரசனாக வர முடியுமோ? ஏனெனில் சாமுவேல் சவுலை அபிஷேகம் பண்ணுகிற போதே சவுலை பற்றி சொல்லுவார்கள், அவன் தோளின் உயரத்துக்கு ஒருவரும் கூட இல்லை. அப்படி அவருடைய தோற்றத்தை பார்த்து மயங்கிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் ஈசாயின் மகனாகிய தாவீதை தெரிவு செய்கிற போது அவரை பார்த்தபோது எப்படி இருந்தாராம்? அவர் அழகிய ரூபம் உடையவராக, சிவந்த மேனியுடையவராக, சாக்லேட் பேபி போல என்று சொல்லுகிற அந்த காட்சியை அங்கே தத்ரூபமாக வடிவமைக்கப்படுகிறது. சிவந்த மேனி, சாந்த சொரூபி, அவர் பார்ப்பதற்கு உயரம் குறைவாக இருக்கின்ற தாவீது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த தாவீதை நீ இப்போது அரசனாக என்ன செய்ய வேண்டும்? திருநிலைப்படுத்த வேண்டும். என் அன்பிற்குரியவர்களே, முற்றிலும் இந்த உலகம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஒரு அரசன் என்று சொன்னால் எப்படி இருக்க வேண்டுமோ அதனுடைய பார்வையில் எல்லாம், இதற்கு முன்பு அரசனை எப்படி தெரிவு செய்தார்களோ அந்த நோக்கில் அல்லாமல், இப்படி அரசன் என்றால் இப்படிப்பட்ட காரியங்களை உடையவனாக இருக்க வேண்டும் என்று சொல்கிற எல்லா எதிர்நோக்குகளுக்கும் அப்பாற்பட்டவராக தாவீதை ஆண்டவர் அருட்பொழிவு செய்தார். அந்த தாவீது தான் அவர் முளைத்து கிளைத்து இன்னமும் பரம்பி ஒரு பெரிய மரமாக, விருட்சமாக அவர் நின்றார். ஆகவே அதன் பிறகு கிட்டத்தட்ட 600 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் கொடுக்கப்படுகிறது. தாவீதின் மரணத்துக்கு பிறகு நம்பிக்கை செய்தி கொடுக்கப்படுகிறது. இனி ஒரு அரசன் வரப்போகிறார். இனி யார் வரப்போகிறார்? இனி ஒரு அரசன் வரப்போகிறார். அந்த அரசன் மேசியாவாக இருக்க போகிறார். அவர் இந்த தாவீதின் வம்சத்திலேயே பிறக்க போகிறார். ஆகவேதான் அவர் வருகிறவர் இனியும் குழந்தையாக அல்ல, பாலகனாக அல்ல, அவர் மேசியாவாக வரப்போகிறார் என்கின்ற செய்தியை நம்பிக்கை செய்தியாக கொடுக்கிறார். ஆகவேதான் இந்த செய்தி சொல்லுகிறது, ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளி தோன்றி அவர் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். அந்த கிளை எழும்பி செழிக்க போகிறது. அது எப்படிப்பட்டதாக இருக்குமா? இரண்டாம் வசனம், மூன்றாம் வசனம் முதல் பகுதி ஆகிய பகுதிகளை விரைந்து நாம் வாசிப்போம்.
ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவி.
இந்த செழிக்க போகின்ற ஒரு மகன் வருகிறாரே, ஒரு குழந்தை வர இருக்கிறதே, இந்த குழந்தை எப்படி இருக்கும் என்றால், எப்படி இருப்பாராம்? The spirit of the Lord shall rest upon him. பரிசுத்த ஆவியார் அவர் மீது இருப்பார். அந்த ஆவியார் என்ன செய்வாராம்? The spirit of wisdom and understanding. அந்த ஆவி எப்படிப்பட்ட ஆவி என்றால் ஞானத்தையும் உணர்வையும் அருளுகின்ற ஆவியை பெற்றிருப்பார். The spirit of wisdom and understanding, ஞானத்தையும் புரிந்து கொள்ளுகின்ற ஆவியை தருவார். இந்த உலகம் காட்டுகிற பார்வையிலேயே நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் எப்படி சென்று கொண்டிருக்கிறது அதன் பார்வையிலேயே நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எது சரி என்று உலகம் சொல்றதோ அதுதான் நமக்கும் சரி. அதை மாற்றுகிற போது நாம் என்ன செய்ய முடியாது? ஏற்றுக்கொள்ளவே. அது எப்படி? ஏனெனில் இந்த உலகம் வெறுப்பை விதைப்பதற்கு நியாயத்தை கற்பிக்கிற உலகம். ஒருவன் தனக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நியாயத்தை உருவாக்குகிற உலகம். ஒருவன் நீ இதை செய்துவிடக் கூடாது என்பதற்காக இன்னொரு விதத்தில் அதை சரி என்று சொல்வதற்காக கற்பிக்கின்ற உலகம் இருக்கிறது. சரிப்படுத்துகிற போது அதை ஏற்றுக்கொள்வதற்கு ஒத்துக்கொள்ளாமல் தான் முன்பு செய்ததையே சரி என்று சொல்வதற்கு நேராக நடத்துகின்ற உலகம். ஆகவேதான் பல்வேறு நிலைகளிலே நாம் பல்வேறு சிக்கல்களை சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். அதுதான் வருகிறவன் போகிறவன் எல்லாம் சொல்லுகிறான், நீ ஏன் பொறியியலாளராக படிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய்? அதுக்கு எத்தனை லட்சம் செலவாகிறது? அதற்கு பதில் என்ன செய்துவிடு, நீயாக ஒரு தொழிலை செய்துவிடு. அவன் ஒரு பெரிய அறிவாளி சொல்கிறான், இந்தியாவில் மட்டுமே தான் ஒருவன் பிறக்கும் போதே தொழிலோடு பிறக்கிறான். ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளியின் மகன் எப்படிதான் வருகிறான்? செருப்பு தைக்கிற தொழிலோடு அவன் வருகிறான். பறையடிக்கிறவுடைய தொழிலாளியுடைய மகன் எப்படி வருகிறான்? கலை உணர்வோடு அதை அவன் தொழிலாக கொண்டு வருகிறான். தச்சு தொழிலாளனுடைய மகன் இல்லையா? இப்படி சொல்லி நீங்கள்லாம் முன்பே இருக்கின்ற குலத்தொழில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும் என்பதை போல நியாயத்தை போல அநியாயத்தை விதைக்கின்ற சமூகத்தில் நாம் வந்து கொண்டிருக்கிறோம். வளர்ந்த பிறகும், பகுத்தறிவை பேசிய பிறகும், சமூக நீதிக்கு பின்பாக பயணித்த பிறகும் கூட மீண்டும் மூளையை மழுங்கடிக்கிற சமூகத்திற்கு நேராக நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இனி வருகின்ற ஒரு அரசன் இருக்கிறார். அந்த அரசன் ஞானத்தோடும் புரிந்து கொள்ளுதலோடும் வர இருக்கிறார். நாங்கள் இத்தனை நாட்கள் இப்படிதான் செய்தோம், இதை வந்து மாற்றுவதற்கு இவர்கள் யார் என்று கேட்பதற்கல்ல, மாறாக இது நீதியின் பக்கம் இருக்கிறது, கடவுளின் ஆளுகைக்குரியதாக இருக்கிறது என்று சொல்லி கடவுளின் ஆளுகை வழிநடத்துகின்ற ஒரு அரசன் வருகிறார். ஆகவேதான் சொல்லப்படுது the spirit of wisdom and understanding. அடுத்ததாக சொல்லப்படுகிறது ஞானத்தை உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையும் பலனையும் தருகின்ற ஆவியையும்.
கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும்
The spirit of counsel and the might. அது ஒரு பலத்தை தருகிறது. அது மாத்திரமல்ல, அது பெரிய ஆற்றலாக ஆலோசனையை தருகிற ஒன்று. அப்படியே ஏற்றுக்கொள்கிறவர்களாக அல்ல, அப்படியே நாம் விழுங்குகிறவர்களாக அல்ல, மாறாக அதை குறித்த தெளிவுக்கு நேராக ஆலோசனை தருகின்ற ஆவியை உடையவராக கடவுள் இருக்கிறார் இல்லையா? இந்த நமக்கு கொடுக்கப்படுகின்ற மேசியா என்பவர் the spirit of Lord shall rest upon him. தூய ஆவியார் அல்லது பரிசுத்த ஆவியார் அவர் மீது இருக்கிறார். அந்த ஆவியார் அவருக்கு ஞானத்தையும் புரிந்து கொள்கிற ஆவியும் தருகிறார். மூன்றாவதாக ஆலோசனையையும், அடுத்ததாக வல்லமை நிறைந்தவராகவும் இருக்கிறார். கடைசியாக சொல்லப்படுகிறது,
அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற
கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியையும் உடையவராக இருக்கிறார்.
அருளும் ஆவியும்.
The spirit of knowledge and the fear of God. The spirit of knowledge and fear of God. கடவுளை பற்றிய அறிவும் கடவுளுக்கு பயப்படுதலையும் தருகிறது. பல சமயங்கள் சொல்லுவார்கள், நாங்க கடவுளை தவிர வேற யாருக்கும், ஆனால் உண்மையில் யாருக்கும் பயந்துக்க மாட்டோம். கடவுளை தவிர நான் வேற யாருக்கும் பயந்துக்க மாட்டேன் என்று சொல்லுகிறவர்கள் முதலில் கடவுளுக்கே பயந்து கொள்ளாமல் எதை வேண்டுமானாலும் செய்கின்ற துணிவில் இருப்பார். ஆனால் இங்கு அரசனாக எல்லா ஆளுகைக்குரிய ஆற்றல் படைத்தவராக வருகின்ற இந்த மேசியா என்கின்ற அரசன் அவரை பற்றி சொல்லுகிற போது இத்தனையும் சொல்லி கடைசியில் சொல்லுகிறார்கள். கடைசியில் சொல்லுகிற செய்தி இருக்கிறது, அவர் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் கடவுள் இருக்கிற ஆவியும் உடையவராக அந்த மேசியா இருப்பார். என் அன்புக்குரியவர்களே, நாம் வாழுகிற இந்த சம நாட்களிலே, சமகாலத்திலே நமக்கு முன்பாக தீங்கு செய்கிற, கேடு செய்கின்ற சூழ்நிலைகளில் அறிவு மருத்துவர்களைப் போல நம்மிடத்தில் வந்து அணுகுகிறவர்கள், அவர் பேசுகிற போது எப்படி இருக்கும்? அவர்கள் தான் அறிவில் சிறந்தவர்களாகவும், அவர்கள் தான் நீதியை செய்கிறதை போலவும், அவர்கள் மட்டும்தான் எல்லாம் தெரியும் என்பதை போலவும் காட்டிக்கொண்டு தீமையை விளைக்கின்ற சமூகத்திற்கு முன்பாக கடவுள் சொல்லுகிறார், புத்தியை, தெளிவை, ஞானத்தை, பலத்தை, ஆலோசனையை, கடவுளுக்கு பயப்படுகிற பயத்தை உடைய ஒருவராக நம்முடைய ஆண்டவர் இந்த பூவுலகிலே ஒதுக்கி இருக்கிறார். அந்த பூவுலகிலே ஒதுக்கிறவர் என்ன செய்வாராம்? 3ஆம் வசனம் தொடங்கி 5ஆம் வசனம் வரைக்கும் இருக்கின்ற செய்தி இருக்கிறது. எப்படி என்ன செய்ய போகிறார்? ஒரு அரசனாக வருகிறவர் இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு அவர் வருகிறார். வருகிறவர் என்ன செய்கிறாராம்? விரைந்து வாசிப்போம்.
நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரித்து.
அவர் என்ன செய்வாராம்? பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாக இருக்கும். அவர் தம் கண் கண்டபடி நியாயம் தீர்க்காமல், தமது காதுகள் கேட்கிறபடி தீர்ப்பு செய்யாமல் இருப்பார். இந்த உலகத்தின் நீதிமன்றங்களிலே நீதி செய்வதற்கு மிக அடிப்படையான சாட்சிகள் தேவை. எப்படிப்பட்ட சாட்சிகள் வேண்டும்? கண்ணால் பார்த்த சாட்சி, காதால் கேட்ட சாட்சி. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை இங்கே சொல்லுகிறது. 3வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்கே இருக்கிற செய்தி, அவர் தமது கண் கண்டபடி நியாயம் தீர்க்க மாட்டார், தம் காதுகள் கேட்கிறபடி நியாயம் தீர்க்க மாட்டார். கடந்த வாரம் நாம் சிந்தித்தோம். ஒருவர் தேசிய நெடுஞ்சாலையிலே பயணிக்கிற போது 2 இடங்களிலே கேமராக்கள் இருக்கிறது. ஆகவே அந்த பகுதியில் போகிற போது ஜாக்கிரதையாய் போங்கள் என்று சொன்னார். அந்த பகுதி சொல்கிறது 80 கிலோமீட்டர் வேகத்திற்கு கீழ்தான் பயணிக்கிறேன். இவருக்கு முன்பே சொல்லப்பட்டிருக்கிறது, இங்கெல்லாம் என்ன இருக்கிறது? ஆமா, புகைப்பட கருவி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த கேமராக்கு முன்னாடி போகும்போது நல்ல பிள்ளை போல 40 கிலோமீட்டர் வேகத்தில் போனார். இன்னும் 50 கிலோமீட்டர் கடந்த பிறகு அங்கேயும் அப்படி கேமரா இருந்தது. அங்கேயும் எப்படி போனார்? 40 கிலோமீட்டர் வேகத்தில் போனார். ஆனால் இந்த 40 கிலோமீட்டர் வேகத்துல 50 கிலோமீட்டரை வெறும் 20 நிமிடத்தில் கடந்திருந்தார். முதல் கேமரா எத்தனை மணிக்கு பாஸ் ஆச்சு, அடுத்த கேமரா எத்தனை மணிக்கு பாஸ் ஆச்சு, ரெண்டையும் கால்குலேட் பண்ணி இவர் எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல அடுத்து பில்ல போட்டு அனுப்பிச்சாங்க. கண் கண்டபடி கேமராவில பதிந்த காட்சிகளின் அடிப்படையில் அல்ல. உலகமே அப்படி நியாய தீர்ப்புக்கு ஏதுவாக இருக்கும் என்றால் கடவுள் எப்படிப்பட்ட நிலையில் நம்முடைய குமாரனை அவர் அனுப்ப வல்லவராக இருக்கிறார். கண் கண்டபடி நியாயம் தீர்ப்பதற்காக அல்ல. அடுத்தபடியாக சொல்லப்படுகிறது, கண் கண்டபடியும் நியாயம் தீர்க்காமலும் தமது காது கேட்டபடி தீர்ப்பு செய்யாமலும் அவர் நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரித்து. நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரித்தல பகுதி ஆழமாக சொல்கிறது, நீதியின்படி ஏழைகள் பக்கமாக நின்று நியாயம் விசாரித்து.
அவன் ஏன் ஏழையாக இருக்கிறான்? அவனுக்கு தலையில் விதிக்கப்பட்ட விதி. அவன் ஏன் இவ்வளவு நோயோடு இருக்கிறான்? ஏன் அவன் இந்த சாக்கடை ஓரங்களில் குடியிருக்கிறான்? அவருடைய குடும்பம் ஏன் இவ்வளவு அண்ணல்படுகிறது? ஏன் இவர்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது? என் பிள்ளைகளால் ஏன் நன்றாக படிக்க முடியவில்லை? என்ன சொல்வது? கர்மா. முன்பே அவனுக்கு விதைக்கப்பட்டிருக்கிற வினை அது. அதை அவன் சுமந்துதான் இந்த உலகத்தில் நான் வாழுகிற சமூகத்தில் கல்வி மறுக்கப்பட்டவனாக, பொருளாதாரம் மறுக்கப்பட்டவனாக, உழைப்பு மறுக்கப்பட்டவனாக, வேலை வாய்ப்புகள் மறுக்கப்பட்டவனாக, கல்வி மறுக்கப்பட்டவனாக, எல்லா நிலையிலும் மறுக்கப்பட்டு ஓரம் ஒதுக்கி வைத்து விட்டு சொல்கிறான், இது நாங்க செய்யல, யார் செஞ்சா? அவனவன் செய்த கர்மத்தின் அடிப்படையில் செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் ஏழைகளின் பக்கமாக நின்று நியாயம் செய்வார். ஏனெனில் பூமியும் அதன் நிறைவும் கடவுளுடையது. அந்த எல்லை வகுத்தவன் நீ. அந்த எல்லையை வகுத்து இங்கே நான் இருப்பேன், இங்கே என்னுடைய எல்லைக்கு வெளியே நீ இருக்க வேண்டும் என்று துரத்தியவன் நீ. நீயாக எல்லாவற்றிலும் துரத்தி விட்டு கடவுள் செய்தார் என்று கடவுள் மீது குற்றத்தையோ பழியோ சுமத்திவிட முடியாது. ஆகவேதான் கடவுள் சொல்லுகிறார், ஏழைகளின் பக்கமாக நின்று கடவுள் என்ன செய்வாராம்? நியாய தீர்ப்பு செய்ய இருக்கிறார். அவர் ஏழைகளின் பக்கமாக நியாயம் விசாரித்து யதார்த்தத்தின்படியாக பூமியில் உள்ள சிறுமையானவர்களோடு அவர் என்ன செய்வாராம்? தீர்ப்பு செய்வார். ஆகவே அப்படிப்பட்ட நீதியுள்ள ஒரு அரசன் வருகிறார். என் அன்புக்குரிய திருச்சபையே, ஆண்டவர் தருகிற பெரிய நம்பிக்கையின் செய்தி இருக்கிறது. நம்மை சுற்றிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நிலவுகிற போதிலும் நீதியுள்ள அரசன் நமக்காக எழும்பியிருக்கிறார். இந்த நீதியுள்ள அரசன் நம்மை நீதியின் பாதைகளில் நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆகவேதான் அவர் ஆற்றலோடு வருகிறவர், அது ஆலோசனைகளோடு வருகிறவர், அவர் ஞானத்தோடு வருகிறவர். அது மாத்திரமல்ல, கடவுளுக்கு பயப்படுகிற அந்த பயத்தின் அடிப்படையில எல்லாவற்றையும் செய்ய வருகிறவர். அப்படி அவர் நியாயம் செய்கிற போது என்ன நிகழ்கிறதா? அடுத்த 3 வசனங்கள் சொல்கிறது, ஓநாய் ஆட்டுக்குட்டியோடே தந்திரங்களில் இனி எடுபடவே எடுபடாது. இனி சூழ்ச்சிகள் ஆண்டவருடைய சமூகத்தில் எடுபடவே எடுபடாது. இனி என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கின்ற காரியத்திற்கு நேராக இனி ஓநாய் தன்னுடைய ஆட்டத்தை தொடரவே முடியாது. அடுத்த வசனம் சொல்லுகிறது, ஓநாய் ஆட்டுக்குட்டியோடே தங்கும், புலி அல்ல, அது லெப்பர்ட், சிறுத்தை வெள்ளாட்டுக்குட்டியோடே மிக வேட்டையாடுகிற போர்க்குணம் மிக்கது சிறுத்தை.
சிங்கத்தை பழக்கினார்கள், புலியை பழக்கி விட்டார்கள். ஆனால் சிறுத்தை என்ன செய்ய முடியவில்லை? பழக்க முடியவில்லை. அது தன்னுடைய போர்க்குணத்தை கடைசி வரைக்கும் வைத்திருக்கும். அதனால்தான் சிங்கத்தை சிறுத்தை என்ன பண்ண முடியாது, ஜூல வச்சு வேடிக்கை காட்ட முடியாது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், அதனுடைய இயல்புத்தன்மை வேண்டுமானால் போர்க்குணம் இருக்கலாம். ஆனால் கடவுளுடைய பர்வதத்திலே, கடவுளுடைய ஆளுகையிலே இந்த சிறுத்தை என்ன செய்ய வேண்டும்? வெள்ளாட்டு குட்டியோட வாழ்ந்திருக்க வேண்டும். அது எவ்வளவு மூர்க்கமாக இருந்தாலும் உன் மூர்க்கத்தை அங்க என்ன செய்ய முடியாது, காட்ட. அடுத்தது மூன்றாவதாக பாலசிங்கம். பாலசிங்கம் ஆற்றல் பொருந்தியதாக, வலிமை பொருந்தியதாக காணப்படுகிறவைகள் வலிமையற்றவைகளோடு வாழ்ந்திருக்கப்படும். தந்திரங்களற்ற வாழ்க்கை, மிருகத்தனமான வாழ்க்கை, கொடூரமாக இருக்கின்ற வாழ்க்கை. அடுத்தது தனக்கு உணவு வேண்டும் என்று சொன்னால் எவற்றை வேண்டுமானால் உண்டுவிட முடியும் என்று சொல்லுகின்ற அடித்து புசிக்கின்ற அந்த உணர்வை உடைய சிங்கம் கன்று குட்டியோட பலவீனமான பலம் நிறைந்தது, பலவீனத்தோட ஒன்றிணைந்து வாழும். அடுத்த பகுதி சொல்லுகிறது, பசுவும் கரடியும் கூடிவை. விலங்கினிலேயே மிக கொடூரமான விலங்கு எது என்று சொன்னால் எது? கரடி. மிக கொடூரமான. ஏன் மனிதர்களை தாக்குகிற போது முதலில் இந்த கரடி என்ன செய்யுமாம்? கண்களை அது நக்கிவிடும் என்று சொல்லுவார். அதனுடைய நாக்கு மிகவும் அவ்வளவு மரமரப்பாக சொரசொரப்பாக இருக்கும். கண்களை குருடாக்கி விட்டு அதன் பின்பு பலவீனப்படுத்தி தனக்கு உணவாக எடுக்கும். அதுவும் கரடியினுடைய மிக கொடூரமான உணர்வு என்றால் அது இறந்த உயிர்களை சாப்பிடாது, இறந்த உடல்களை சாப்பிடாது. உயிரோடு இருந்தால்தான் அது என்ன செய்யும்? உயிரோடு பித்து அறுத்தால் எப்படி இருக்கும், எவ்வளவு வேதனை இருக்கும். ஆனால் கரடி உயிரோடு இருக்கிறவர்களை படித்து கொன்று தனக்கு உணவாக எடுக்கின்ற கொடூரமான உணர்வுடையவர்களை கூட இங்கே வசனம் சொல்லுகிறது, பசுவும் கரடியும். என் அன்புக்குரிய திருச்சபையே, எத்தனை சூழ்ச்சிகள் வந்தாலும் அந்த சூழ்ச்சிகளுக்கு நடுவில் கடவுள் உங்களோடு இருக்கிறார். எத்தனை ஆற்றல் பொருத்தியவர்கள் வந்தாலும் கடவுள் உங்களோடு, அவருக்கு அதை காற்றும் ஆற்றல் படைத்தவர்களோடு இருக்கிறார். எவ்வளவு தூரம் கொடூரமாக நடத்துகிற கரடியை போன்ற சூழ்நிலைகள் வந்தாலும் கூட அவற்றுக்கும் நடுவிலும் கடவுள் நம்மோடு இருக்கிறார். சிங்கம் மாட்டை போல வைக்கோல் திங்க வைக்கின்ற கடவுளாக இருக்கிறார். ஒரு பெரிய மாற்றத்தை, தலைகீழ் மாற்றத்தை உருவாக்குகின்ற கடவுள். கிட்டத்தட்ட நோவாவின் பேழைக்குள் இருக்கின்ற சூழ்நிலை எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு அழகிய காட்சியை இங்கே முன்னதாக வைக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நமக்கு முன்பு கொடுக்கின்ற அழகிய செய்தி இருக்கிறது. கடவுளுடைய பரிசுத்த பர்வதம் எங்கும் இனி தீங்கு செய்வாரும் இருக்க போவதில்லை, கேடு செய்வாரும் இருக்க போவதில்லை. கடல் தண்ணீரால் எப்படி நிரம்பி இருக்கிறதோ அப்படி பூமி கர்த்தரை அறிகின்ற அறிவினால் நிறைந்திருக்க போகிறது. அந்த அறிவுக்கு நேராக மாட்சி மிகுந்த மன்னர் வர இருக்கிறார். அந்த வருகையை நாம் ஆவலோடு எதிர்நோக்கி இருப்போம். நாம் எப்போதுமே ஆண்டவருடைய வார்த்தையை சிந்திக்கிற போது நமக்கு எதிரானவர்கள் நம்மிடத்தில் எப்படி இருக்கிறார்கள் என்பதையே நாம் சிந்தித்து விடுகிறோம். ஆனால் நாம் பிறருக்கு எதிராக எப்படி இருக்கிறோம் என்பதையும் சிந்திப்பதுதான் நம்முடைய தேவையாக இருக்கிறது. ஒரு முறை ஒரு ஆலயத்திலே பிரசங்கித்து விட்டு வெளியே வந்தேன். வந்தபோது சொன்னார், ஐயா இன்னைக்கு அவங்க சரியான பதிலடி கொடுத்தீங்க ஐயா. என்ன கொடுத்தோமா? சரியான பதிலடி யாருக்கு கொடுத்தோமா? எங்களுக்கெல்லாம் அவர்களுக்கு கொடுத்தீங்க. நான் சொன்னேன், உங்க சர்ச்சை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் என்னை அழைத்திருந்தார்கள், அழைப்புக்கு நேராக நான் வந்திருந்தேன். ஆண்டவருடைய வார்த்தை உரைக்க வேண்டியது உரைத்திருக்கிறேனே ஒழிய நான் இவர்களுக்கு எதிராக அவர்களுக்கு எதிராக பிரசங்கிக்க நான் வரவே இல்லை. அந்த வார்த்தை சொன்னேன், நான் உங்களை யாருன்னே எனக்கு தெரியாது, உங்களுக்கு எதிராக அவங்களுக்கு எதிராக வரவில்லை. அன்பானவர்களே, கடவுளுடைய வார்த்தை அவர்களுக்குரியது, எச்சரிக்கையின் செய்தி அவர்களுக்குரியது என்று நாம் சிந்திப்பதற்கல்ல. எச்சரிக்கையின் செய்தியெல்லாம் நமக்குரியது. நாம் எங்கே ஓநாய்களாக இருந்திருக்கிறோம், எங்கே சிறுத்தைகளைப் போல கொடூரமாக நாம் நடந்திருக்கிறோம், எங்கே நாம் சிங்கத்தைப் போல பலமுடையவர்கள் என்று சொல்லி மற்றவர்களை இடமாக எடுத்திருக்கிறோம், நாம் எங்கே கரடியை போல கொடூரமாக தாக்குதலாக நாம் இருந்திருக்கிறோம். அங்கெல்லாம் மாறி இருந்து கடவுளின் திட்டத்திற்கு நேராக கடவுளுடைய ஆளுகைக்குரியவர்களாக நாமும் செயல்படுவதற்கு ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். கிறிஸ்துவின் பிறப்பு எங்கோ மாற்றங்களை நிகழ்த்துவதல்ல, நமக்குள்ளும் மாற்றங்களை அது நிகழ்த்துவதற்கு ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். நானும் கூட ஓநாயாக அல்ல, நான் ஆட்டுக்குட்டியோடே படுப்பதற்கு. நானும் கூட சிறுத்தை போன்று அல்ல, நான் வெள்ளாட்டுக்குட்டிகளோடு ஒன்றாக வாழ்ந்திருப்பதற்கு. நானும் பாலசிங்கத்தை போல கர்ச்சிப்பதற்கு அல்ல, மாறாக கன்றுக்குட்டிகளோடு ஒருமித்து வாழ்வதற்கு நாம் நம்மை ஆயத்தப்படுத்த ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஏனெனில் கடவுளுடைய பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வார் ஒருவரும் இருக்கக்கூடாது. நான் ஏன் அளவு சின்னதா தீங்கு செய்வதற்கு கூட கடவுள் நம்மை ஏற்றுக்கொள்வார் இல்லை. ஆகவே இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவர் என்னை மாற்றிக் கொள்ளுகிற காலமாக, இந்த வருகையின் காலத்துக்கு ஏற்புடையதாக என்னை ஆக்கிக் கொள்வதற்கு நேராய் என்னை சமைக்க, இந்த ஆண்டவருடைய சமூகத்துக்கு முன்பாக பண்படுத்திக் கொள்வதற்கு என்னை உருவாக்கியதும் என்று கேட்போமா? தலைகளை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்தில் மன்றாடுவோம். ஆண்டவர் தாமே நம்முடைய வாழ்விலே மாற்றங்களை கட்டளையிடும்படியாய் ஆண்டவர் சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். கடவுளே, ஞானத்தையும் உணர்வையும் அருளுகின்ற ஆவியை நம்முடைய திருக்குமாரனுக்கு கொடுக்கிறீரே. நாங்களும் கூட கிறிஸ்துவின் அடையாளத்தை தரித்திருக்கிறோமே. எங்களை பார்க்கிறவர்கள் கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறார்களே, இப்படிப்பட்ட ஆவியை நானும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் என்று கேட்போம். The Spirit of the Lord shall rest upon us. The Spirit of the wisdom and understanding, the Spirit of the counsel and might, the Spirit of the knowledge and the fear of God என்கிற தகுதிகளுக்கு உடையவர்களாக நாங்கள் மாறும்படிக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஐயா.
நீதியின் அரசரே, உம்மையே நாங்களும் பிரதிபலிக்கும்படி எங்களுக்கு உதவி செய்யும். கிறிஸ்துவின் பிறப்பை மகிழ்ந்து கொண்டாடுகிற வேளைகளில் கிறிஸ்துவின் பிறப்புக்கு நேராக மாற்றங்களை ஏற்றுக்கொள்வர்களாக விளங்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள்தாரும் என்று கேட்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் கடவுளே, இந்த திருச்சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி. ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி இந்த உலகத்தின் பார்வையில் அல்லாமல் வேறு முற்றிலும் ஒன்றாக இருக்கின்ற ஒரு பெரும் பேரரசனை எங்களுக்கு தருகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாக, பேரரசரின் பிள்ளைகளாக என் பிள்ளைகள் வாழ்ந்திருக்கும்படி அவர்களை ஆசீர்வதிக்கிறோம். கடவுளே, உம்முடைய ஞானத்தை அருளுகின்ற ஆவியும், பலத்தை பெற்றுக் கொள்ளுகிற ஆவியும், புரிதலுக்குரியவர்களாக விளங்குகின்ற ஆவியையும், ஆலோசனைக்குரியவர்களாக விளங்குகின்ற ஆவியையும், கடவுளே எல்லாவற்றையும் அறிந்து கடவுளுக்கு பயபக்தியோடு வாழுகின்ற ஆவியும் உடையவர்களாக கிறிஸ்து எங்களுக்குள் பிறந்திருக்கிறார் என்பதை வெளிக்காட்டும்படி நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ்ந்திருக்க எங்கள் அனைவரையும் நீர் ஆற்றல்படுத்துவீராக. ஆண்டவரே, நாங்களும் கூட எங்களுடைய ஆண்டவரே தீமையான காரியங்களை விட்டு உமக்கு நேராய் நடக்கும்படி எங்களுக்கு அருள்தாரும். இயேசு கிறிஸ்துவின் திருவழியை வேண்டிக் கொள்கிறோம் அன்பின் தந்தையே. ஆமென்.